அஞ்சிலேயே ஒன்று பெற்றான் அஞ்சிலேயே தாவி அஞ்சிலேயே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலேயே ஒன்று பெற்ற அலங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலேயே வைத்தான் அவனம்மையை அழைத்து காப்பான் ஓம் வாயு வாய் புத்திராயத்யமிகே தந்திரோம் மாருதி பிரச்சோத்யார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம் சரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் இந்த வ வாரத்துக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க தனுசு ராசி புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு மூலம் போராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இப்போ குரு பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னா ஆறாம் இடத்துல ரிஷபத்தில் இருக்கார் தனுசு ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி பெறுகிறார் அது நல்லதா அப்படின்னா நல்லதல்ல சாதகம் அல்ல நாலாம் ராகு நல்லதுன்னு செய்வார் கெடுதலும் பண்ணுவார் அஞ்சில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறுக்கு போயிடுறார் அப்போ பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவினங்கள் ஏற்படும் மற்றபடி ஆறில் குரு ஊரில் பகை குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லலாம் பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார் ப பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்க போகிறார் ரெண்டாம் வீட்டை குரு பார்க்க போகிறார் குரு பார்வையால் அநேக நலன்கள் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சனி சாதகமாக இல்லை என்று சொன்னாலும் கூட சாதகமாக தான் இருக்கார் ஆனால் வக்கரம் அப்போ முன்வீட்டு பலனை செய்வார் பிரச்சனையை கொடுப்பார் மற்றபடி குறைவொன்றும் இல்லை அற்புதமான ஒரு வாரமாக கிரகங்கள் நல்ல பலனியை வழங்கப் போகிறது என்று சொல்லலாம் ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு பொருளாதார மேன்மை குடும்ப மேன்மை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய சூழலும் இருக்கும் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்கும் சாதிப்பீங்க எங்கேமா இருந்தால் இவ்வளோ நாளாக இப்படி ஒரு திறமையை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஷைன் பண்ணுவீங்க பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மூலாமி சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதால இளைய சகோதர சகோதரிகளால் தீய பலன்கள் அதாவது அவங்க உங்களுக்கு அ இருப்பாங்க எடுக்கின்ற காரியங்களில் காலதாமதம் எடுக்கும் மற்றபடி பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் நாளில் ராகு தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகெய்ன்ஸ்டாக இருப்பாங்க எதிர்ப்பாக இருப்பாங்க அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் ஒரு சிலர் சொத்து பொத்து வாங்கணும் அப்படின்னு ஒரு முனைப்போடு இருப்பீங்க நீங்கள் எதிர்பார்ப்பை விட ஜாஸ்தி ஆகிடும் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க அது எழுபது லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விட்டுருவோம் ராகு பிரம்மாண்டன் நாயகன் அப்போது உங்களை பொறுத்த வள்ளியும் தாயுடன் விரோத மனப்பான்மை தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கலாம் பழுது பார்க்கக்கூடிய செலவு ஒரு சிலர் வண்டியை பழைய வண்டி வச்சுட்டு புது வண்டி மாற்றலாம் ஒரு சிலர் வீடு மற்றும் ஃப்ளாட் போன்றவற்றில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமைகிறது அதே நேரத்தில் ஆறில் குரு ஊரில் பகை என்று சொல்வார்கள் எதிரிகள் ஓரளவுக்கு இருந்தாலும் எதிரிகள் விட நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் செவ்வாய் அங்கே உட்கார்ந்துருக்கார் அப்போது உங்களை பொறுத்த வள்ளியும் கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த தனுர் ராசிக்கு ஒன்பதுக்குடையவன் எட்டுக்கு போயிட்டார் ஒன்பதாம் இடத்து அதிபதி சூரியன் எட்டாம் இடத்தில் இருக்கார் என்று சொன்னால் தந்தையால் இடர்பாடுகள் தந்தைக்கு பிரச்சனைகள் தந்தை தொழிலில் பிரச்சனைகள் தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை அதனால் நீங்கள் வந்து அவங்கள கேர் பண்ணி யூ டேக் கேர் ஆஃப் யுவர் ஃபாதர் அப்போ அவனுடைய நிலையை நீங்கள் எடுத்து இது பண்ணணும் மற்றபடி உங்களுக்கு அரசாங்கத்தால் கூட சில பிரச்சனைகள் வரலாம் அரசாங்கத்தில் பணிபுரியும் அதிகாரிகளுக்கும் சில பிரச்சனைகள் வரலாம் அரசியல்வாதிகள் கூட மேலிடத்தில் தங்களுடைய செல்வாக்கை நிலைநிறுத்திக்கொள்ள ரொம்ப மலக்கட வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி புதன் ஏழு குழையவன் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் இந்த பத்திரிகை துறை எழுத்துத்துறை சினிமா துறை ஆடிட்டர் வழக்கறிஞர்கள் ஜோதிடர்கள் இவங்க எல்லாரும் கொஞ்சம் ஆர்டர் பண்ணணும் ஏன்னா பத்தாம் இடத்து அதிபதி வக்ரமடைஞ்சிருக்கிறார் அப்போ ஆர்டர் பண்ணணும் சொந்த தொழிலில் வந்து பெருசாக லாபம் இருக்காது பட் வேலைக்கு போகிறவங்களுக்கும் சில ஆர்டர் பண்ண வேண்டிய சூழல் இருக்கும் ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குது தந்தைக்கு இடர்பாடுகள் நம்ம சொல்லோம் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுன்னு சொல்லும் மற்றபடி வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் எச்சரிக்கையாக சொல்லணும் மற்றபடி இந்த ஓராண்டு காலம் குரு பகவான் அங்கே தான் இருப்பார் நிஷபத்தில் அப்போது இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக நீங்கள் வெளிநாடு போகணும் வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணணும் இல்லை உயர்கல்விக்காக போகிறீங்க உத்தியோகத்துக்காக போகிறீங்க தாராளமாக போகலாம் சம்பாதிக்க முடியும் அதே நேரத்தில் தொழிலை விரிவாக்கம் பண்ணுறோம் கடனை வாங்கி தொழிலை இன்னொரு பிரான்ச்சையும் ஓப்பன் பண்ணலாம் விரிவாக்கம் பண்ணலாம் ஏற்கனவே நான் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறேங்க ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் தனியார் துறையிலையும் சரி அப்படி அற்புதமான காலம் தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை இருக்கும் படித்து முடித்த இளைஞர்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள் ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி வேலைக்கு போனோமா இல்லை தொழில் பண்ணலாமா அவர் ஜோசியர் என்ன சொல்கிறாரோ உங்கள் ஜாதகம் என்ன சொல்கிறதோ அதுபடி நடந்து கொள்ளுங்கள் சாதிக்க முடியும் மற்றபடி ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க தொழில் பண்ணுறவங்களும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி ரெட்டிப்பு லாபம் நிச்சயமாக உண்டு பன்னிரெண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்படும் அது சுப செலவாகத்தான் இருக்கும் செவ்வாய் பார்க்குறாரு அப்போ இடம் வாங்குறீங்க பூமி வாங்குறீங்க இளைய சகோதரர்களுக்காக இல்லை மூத்த சகோதரர்களுக்காக செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது அதாவது தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருந்தால் வருமானம் சிறப்பாக இருக்கும்போது குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷம் புதுவுகளும் ஏற்பட போகிறது மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை பிள்ளைகளுடைய ஆதரவு இருக்குமான அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள் கிளம்பும் இல்லை பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் இன்னல்கள் வரலாம் பூர்வீகத்தில் உங்கள் சொத்து பூர்வீக சொத்து ஆட்டியை போகிறதுக்கு யாராவது தயாராக இருக்கலாம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா சூப்பராக இருக்குங்க உங்களை பொறுத்தவரையில் செவ்வாயும் குருவும் சந்தனுடைய சாரம் பெறுகிறார் எட்டுக்குடியவனுடைய சாரம் பெறுவதால் சில இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அதனால் அறிமுகம் இல்லாத இடம் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை எச்சரிக்கை தேவை நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வழங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது